அத்தியாயம் இருநூற்று பதினேழு யூஏ வணிகக் குழு பாகம் இரண்டு. உதாரணமாக, நம்முடைய கோவில் கூட்டமைப்பின் ஏல விற்பனை கூடங்களில் விற்கப்படும் பொருட்களில் பெரும்பகுதி சுதந்திர வணிகர்களிடமிருந்து வருகிறது. அவர்கள் கொண்டு வரும் பல பொருட்கள் அரக்கர்களின் பக்கத்திலிருந்து வந்தவை. அதேபோல நம்முடைய இயற்கை வளங்களும் அவர்களின் பக்கத்தில் விற்கப்படுகிறது. இதனால் இந்த சுதந்திர வணிகர்கள் மனிதர்கள் மற்றும் அரக்கர்களின் பகுதிகளுக்கு இடையே பயணித்து யாரும் அவர்களை பற்றி கவலைப்படாமல் வியாபாரம் செய்கிறார்கள். ஆனால் சுதந்திர வணிகராக மாறுவது அவ்வளவு எளிதல்ல. இந்த தொழில் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயர்நிலை அரக்கர்களும் இதில் ஈடுபடுகிறார்கள். இந்த விளக்கத்தை கேட்டவுடன் லாங் ஹவோசென் உடனே புரிந்து கொண்டான். அண்ணன் டியான் யான், நீங்கள் சொல்வது என்னவென்றால், இந்த சுதந்திர வணிகர்களை தொடர்பு கொண்டு அவர்களின் குழுவில் சேர்ந்து அரக்கர்களின் பகுதிக்குள் நுழைய வேண்டும் என்பதுதானே? டியான் யான் தலையசைத்து பதிலளித்தான். சுதந்திர வணிகர்கள் எல்லையில் உள்ள கோட்டைகளுக்கு ஒருபோதும் வருவதில்லை, ஏனெனில் அது அவர்களுக்கு பாதுகாப்பான இடமல்ல. நான் நட்சத்திர தேடி நகரத்தில் வளர்ந்தவன். அதனால் அங்கு சுதந்திர வணிகர்கள் இருப்பது எனக்கு தெரியும். அரக்கர்களின் மைய பகுதிக்குள் ஆழமாக செல்ல வேண்டுமென்றால் அவர்களின் மாகாணங்களை கடந்து செல்ல வேண்டும். வாளை வீசி வழியை திறப்பது நடைமுறைக்கு ஒவ்வாது. மைய பகுதிக்கு அருகில் அவர்களின் பரிசோதனை மிகவும் கடுமையாக இருக்கும். நம் பதின்மூவர் குழுவை அவர்கள் எளிதில் விடமாட்டார்கள். லாங் ஹவோசன் சற்று முன்னோக்கி சாய்ந்து, அண்ணன் டியான், உங்கள் எச்சரிக்கைக்கு நன்றி. நீங்கள் சொன்னபடி நாம் நட்சத்திர தேடி நகரத்தில் சிறிது ஓய்வு எடுத்து உணவு மற்றும் தண்ணீர் வாங்கி சுதந்திர வணிகர்களை தொடர்பு கொள்ள வேண்டும். டியான் யானின் அருகில் நின்ற லுக்ஸி ஒரு புன்னகையுடன் ரகசியமாக கட்டைவிரலை உயர்த்தினான். எட்டு நாட்கள் பயணத்திற்கு பிறகு இந்த இரண்டு அரக்க வேட்டை குழுக்களும் ஒருவருக்கொருவர் பழகியிருந்தனர். ஆனால் இத்தனை நேரம் ஒன்றாக இருந்தபோதிலும் இரு குழுக்களும் இன்னும் சற்று தயக்கத்துடனே இருந்தன, கருத்து வேறுபாடுகளும் இருந்தன. டியான் யானின் முந்தைய ஆலோசனை இருபத்தொன்றாவது அரக்க வேட்டை குழுவுக்கு அவர்கள் பயனற்றவர்கள் இல்லை என்பதை காட்டுவதற்காகவே இருந்தது. நான்காவது அரக்க வேட்டை குழுவுக்கு மரியாதை அளித்து இந்த நடவடிக்கைக்கு முக்கியமான உதவியாக இது இருந்தது. கையேரின் கையை பிடித்து லாங் ஹவோசென் ஹாவ்யூவின் முதுகிலிருந்து கீழே குதித்தான். நாம் சுதந்திர வணிகர்களின் உதவியை தேடப் போகிறோம் என்பதால் நம் அடையாளங்களை கவனமாக மறைக்க வேண்டும். எல்லோரும் உங்கள் உடைகளை மாற்றி எளிமையான உடைகளை அணியுங்கள். பிறகு நகரத்திற்குள் நுழைவோம். லீசின் கேட்டாள், அப்படியானால் நம் துணைகளை என்ன செய்வது? பதினொன்று நல்ல குதிரைகள் மிகவும் மதிப்புமிக்கவை, எனவே ஒரு காவல் நைட்டாக அவளுக்கு இந்த இழப்பு வருத்தமாக இருந்தது.
டியான் யான் புன்னகையுடன் பதிலளித்தான், அதை நான் பார்த்துக்கொள்கிறேன். முதலில் நகரத்திற்குள் செல்லுங்கள், பிறகு உங்களை தேடி வருகிறேன். நகரத்தின் தெற்கில் ஒரு நல்ல விடுதி இருக்கிறது. அங்கு சந்திப்போம். பதிமூன்று இளைஞர்களும் உடைகளை மாற்றினர். துணைகளை டியான் யானிடம் விட்டுவிட்டு மற்றவர்கள் நகரத்திற்குள் ரகசியமாக நுழைந்தனர். லாங் ஹவோசெனின் கவனமாக இருக்கும் பழக்கம் நியாயமானது. நகரத்தில் சுதந்திர வணிகர்கள் இருப்பதால் அவர்களில் சிலர் அரக்கர்களின் பக்கத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்பது தெளிவு. அவர்கள் எவ்வளவு கவனமாக இருக்கிறார்களோ அவ்வளவு பாதுகாப்பாக அவர்களின் பயணம் இருக்கும். டியான் யான் எல்லாவற்றையும் லாங் ஹவோசென் நினைத்ததை விட சிறப்பாக கையாண்டான். அவர்கள் நடுத்தர அளவிலான விடுதிக்குள் நுழைந்து ஒரு மணி நேரம் கூட ஆகவில்லை. டியான் யான் மற்றொருவருடன் திரும்பி வந்தான். அது ஒரு உயரமான, கம்பீரமான முதியவர். மற்றவர்கள் ஏற்கனவே தங்கள் அறைகளுக்கு ஓய்வெடுக்கச் சென்றிருந்ததால் டியான் யான் இந்த முதியவரை நேராக லாங் ஹவோசெனும் கையேறும் இருந்த அறைக்கு அழைத்து வந்தான். லாங் ஹவோசெனும் கையேறும் இன்னும் நெருக்கமாக இல்லாவிட்டாலும் இருவரும் சந்தேகத்தை எழுப்புவதற்கு பயப்படவில்லை. நேரடியாக ஒரே அறையில் தங்கினர். பேயோட்டும் மலைப்பாசில் அவர்கள் உருவாக்கிய சிறிய வீட்டை லாங் ஹவோசென் ஒருபோதும் மறக்க மாட்டான். ஆனால் ஒரே அறையில் தங்கினாலும் இரவு நேரத்தில் பெரும்பாலும் அவர்கள் தனித்தனியாக பயிற்சி செய்தனர். இளைய அண்ணன் லாங், இவர் என் மைத்துனர் டியான் ஸ்வான், யூஏ வணிகக் குழுவின் காவல் மேலாளர். நாம் நல்ல ஊதியத்துடன் வேலை தேடுவதாக கேள்விப்பட்டு அவர் நேரடியாக உங்களை சந்திக்க வந்தார். பேசும்போது டியான் யான் லாங் ஹவோசெனுக்கு ஒரு அர்த்தமுள்ள பார்வையை அளித்தான். லாங் ஹவோசென் மிகவும் மரியாதையுடன் முதியவருக்கு வணக்கம் செலுத்தி வணக்கம் என்றான். லாங் ஹவோசெனும் கையேறும் இளவயதிலேயே இவ்வளவு அழகாக இருப்பதைக் கண்டு டியான் ஸ்வான் திகைத்து அவர்களுக்கு தலையசைத்து, நீங்கள் ஒரு டஜனுக்கும் மேற்பட்டவர்கள் என்று கேள்விப்பட்டேன் என்று கேட்டார். ஆமாம், டியான் யானையும் சேர்த்து நாங்கள் மொத்தம் பதிமூன்று பேர், எட்டு ஆண்களும் ஐந்து பெண்களும். எங்களை பராமரிக்கவும். லாங் ஹவோசென் அழகான தோற்றமுடையவன், இன்னும் இளமையாக இருந்தான். இந்த நேரத்தில் அவன் மரியாதையான தோற்றத்தை காட்டினான். எளிமையான கூச்சத்தின் சிறிய தடயங்களை காண முடிந்தது. டியான் ஸ்வானை விட டியான் யானே குழம்பி போனான். இவன் உண்மையில் ஒரு அரக்க வேட்டை குழுவின் தலைவனா என்று சத்தமாக யோசித்து விடுவான் போல இருந்தது. டியான் ஸ்வான் ஆழமான குரலில், எங்கள் வணிகக் குழுவுக்கு சில கூலி வேலைகளுக்கு ஆட்கள் தேவை. நீங்கள் வண்டிகளை பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு இரண்டு வெள்ளி நாணயங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சினையும் இல்லையென்றால் திரும்பி வரும்போது ஒவ்வொருவருக்கும் ஒரு தங்க நாணயம் கூடுதலாக கிடைக்கும்.
என்ன சொல்கிறீர்கள்? என்றார். லாங் ஹவோசனுக்கு மிகவும் மகிழ்ச்சியான பாவனை இருந்தது. அது மிகவும் நல்லது. நன்றி, மேலாளர் அவர்களே. இதைச் சொல்லி அவன் மீண்டும் டியான் ஸ்வானுக்கு வணக்கம் செலுத்தினான். டியான் ஸ்வானின் கண்களில் ஒரு மங்கலான ஒளி தோன்றியது. அவர் அலட்சியமாக, சரி, அப்படியே செய்வோம். எங்கள் வணிகக் குழு மூன்று நாட்களில் புறப்படும். சந்திக்கும் இடத்தை டியான் யான் அறிவான். அவன் உங்களை அங்கு அழைத்து வருவான். டியான் யான், வா, உன் தோழர்களுக்கு புதிய உடைகளை எடுத்து வா என்றார். சரி. டியான் யான் எளிமையாக பதிலளித்து லாங் ஹவோசனை நேராக பார்த்துவிட்டு டியான் ஸ்வானை பின்தொடர்ந்து வெளியே சென்றான். கையேரை அழைத்து கொண்டு லாங் ஹவோசென் அவர்களை விடுதி வாசலில் வழியனுப்பி பிறகு அவர்களின் அறைக்கு திரும்பினான். ஹவோசென், இது கொஞ்சம் அவசரமாக இல்லையா? கதவை மூடி கையேர் லாங் ஹவோசெனிடம் மெல்லிய குரலில் கேட்டாள். அவளுடைய பழக்கவழக்கங்கள் முன்பை விட மென்மையாக இருந்தன அவள் பணியில் இல்லாதபோது. கையேரின் மின்னும் கண்களை பார்த்து லாங் ஹவோசென் அவளை அணைத்தான். அவளுடைய உடலின் மென்மையான நறுமணம் அவனுக்கு அவளை விட முடியாத அளவுக்கு அன்பை உணர வைத்தது. இந்த மேலாளர் டியான், நாம் ஒரு சிறப்பு குழு என்று அறிந்திருக்கலாம். நாம் இப்போது ஒருவருக்கொருவர் நாடகமாடிக்கொண்டிருந்தோம். லாங் ஹவோசென் புன்னகையுடன் பதிலளித்தான். கையேர் திடுக்கிட்டு அவனுடைய மார்பில் சாய்ந்திருந்த தலையை உயர்த்தி, அவர் நம் அடையாளத்தை அறிந்திருக்கிறாரா? இன்று முதல் முறையாக அவரைச் சந்தித்தோம், அவரை உண்மையில் நம்பலாமா? என்று கேட்டாள். லாங் ஹவோசென் மென்மையான புன்னகையுடன், அதனால்தான் அவரை நம்பலாம். ஒவ்வொரு அதிகாரப்பூர்வ அரக்க வேட்டை குழு உறுப்பினர்களும் கவனமாக விசாரிக்கப்படுகிறார்கள் என்பது உனக்கு தெரியும். அதாவது டியான் யானின் அடையாளத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலாளர் டியானை பற்றி எனக்கு சந்தேகம் இருக்கலாம், ஆனால் டியான் யானை நான் சந்தேகிக்க முடியாது. டியான் யான் வெளிப்படையாகச் சொல்லவில்லை என்றாலும் அரக்க வேட்டை குழுக்கள் சுதந்திர வணிகர்கள் மூலம் அரக்கர்களின் பகுதிக்கு செல்வது இது முதல் முறையல்ல என்பதை அவன் நமக்கு தெரியப்படுத்தினான். அதேபோல அரக்கர்களின் பக்கமும் கோவில் கூட்டமைப்புக்கு உளவாளிகளை அனுப்பி அவர்களின் அடையாளத்தை மறைக்கிறார்கள். அவர்கள் எப்படி மறைக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. டியான் யான் நம் அடையாளத்தை மேலாளர் டியானுக்கு தெளிவாகச் சொல்லியிருக்க மாட்டான், அவரும் அதை பற்றி கேட்கவில்லை. இவை முக்கியமான எழுதப்படாத விதிகள். அரக்கர்களின் பகுதிக்குச் சென்ற பிறகு நாம் என்ன செய்யப் போகிறோம் என்பதை பற்றி அவர்களுக்கு கவலையில்லை. கையேர் சற்று குழப்பமாக உணர்ந்தாள். இன்னும் எனக்கு புரியவில்லை. இந்த யூஏ வணிகக் குழு நாம் அவர்களுக்கு ஏதாவது இடையூறு செய்யலாம் என்று பயப்படவில்லையா? லாங் ஹவோசென் தலையை ஆட்டி, என்ன இடையூறு? ஒரு டஜன் பேரை வேலைக்கு அமர்த்த முடியும் என்றால் இந்த வணிகக் குழுவின் அளவு சிறியதாக இருக்க முடியாது.
சுதந்திர வணிகர்கள் இவ்வளவு காலம் தொடர்ந்து இருக்க முடிந்ததால் அவர்களுக்கு தங்கள் சொந்த வழிகள் இருக்க வேண்டும். நாம் காத்திருப்போம். டியான் யான் திரும்பி வந்தவுடன் எல்லாவற்றையும் விளக்குவான் என்று நினைக்கிறேன். கையேர் அவனுடைய தூய புன்னகையை பார்த்து மனதில் நினைத்தாள், பதினைந்து வயதுதான் ஆகிறது, ஆனால் இவ்வளவு புத்திசாலித்தனம். இது ஒளியின் வாரிசு என்ற அவனுடைய இயல்பிலிருந்து வருகிறதா? லாங் ஹவோசனை சந்தித்து இன்னும் ஆறு மாதங்கள் கூட ஆகவில்லை, ஆனால் அவனுடைய மாற்றத்தின் வேகம் ஆச்சரியமாக இருந்தது. அது அவனுடைய வலிமை மட்டுமல்ல, அவனுடைய அணுகுமுறையும் ஆளுமை பண்புகளும் மாறிக்கொண்டிருந்தன. குறிப்பாக இந்த சோதனை காலத்திற்கு பிறகு அவனுக்கு ஒரு தனித்துவமான கவர்ச்சி வந்திருந்தது. அது அவனைச் சுற்றியிருப்பவர்களை ஈர்ப்பது மட்டுமல்ல, அவனுடைய அமைதியையும் ஞானத்தையும் உணர வைத்தது. அவன் ஒரு தலைவனாக பிறந்தவன் போல இருந்தது. குறைந்தபட்சம் இருபத்தொன்றாவது அரக்க வேட்டை குழுவில் யாரும் அவனுடைய வயதை பற்றி கவலைப்படவில்லை. லாங் ஹவோசன் சொன்னபடி சிறிது நேரத்திற்கு பிறகு டியான் யான் திரும்பி வந்து அவனுடைய அறையின் மணியை அடித்தான். லாங் ஹவோசன் உடனே அவனை உள்ளே வரவழைத்தான். தலைவர் லாங், இப்போது நடந்தவை கொஞ்சம் திடீரென்று இருந்தன. யூஏ வணிகக் குழுவின் நிலைமையை விரிவாக விளக்குகிறேன். யூஏ வணிகக் குழு மிகப்பெரிய சுதந்திர வணிகக் குழுக்களில் ஒன்று. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயர்நிலை அரக்கர்களும் இதில் பங்கேற்கிறார்கள். வேலைக்கு ஆட்களை அமர்த்தும்போது அவர்களின் தேவைகள் அதிகமாக இல்லை, தொழிலாளர்களின் அடையாளத்தை கவனமாக ஆராய மாட்டார்கள். இது சுதந்திர வணிகர்களின் எழுதப்படாத விதிகளில் ஒன்று. ஆனால் அவர்களின் முக்கிய உறுப்பினர்களை தவிர புதியவர்கள் ஆறாவது நிலை பயிற்சியை மீறக்கூடாது என்பது நிபந்தனை. இதனால்தான் அவர்கள் மனிதர்கள் மற்றும் அரக்கர்களின் உலகங்களுக்கு இடையே பயணிக்க முடிகிறது. எல்லை கடக்கும்போது இரு தரப்பினரும் இதை கவனமாக பரிசோதிக்கிறார்கள். ஆறாவது நிலைக்கு மேல் உள்ள வலிமையானவர் யாராவது குழுவில் இருக்க முயன்றால் முழு குழுவும் உடனே கைது செய்யப்படும். ஆனால் நம் இரு குழுக்களிலும் ஆறாவது நிலை வலிமையானவர்கள் யாரும் இல்லை, அதனால்தான் சுதந்திர வணிகர்கள் மூலம் அரக்கர்களின் பகுதிக்கு செல்லலாம் என்று பரிந்துரைத்தேன். லாங் ஹவோசன் தாடையை தடவி, அண்ணன் டியான், நகரத்திற்கு வெளியே இருந்தபோது ஏன் இதை விரிவாகச் சொல்லவில்லை என்று கேட்டான். டியான் யான் சற்று திகைத்து விரைவில் புன்னகையுடன், அப்போது மறந்துவிட்டேன். எல்லாம் முடிவாகவில்லையே. ஆனால் இப்போது நம்பகமான வணிகக் குழுவின் உதவி கிடைத்துவிட்டதால் நிலைமையை உங்களுக்கு விளக்கினேன், தலைவர் லாங். லாங் ஹவோசன் பதிலளித்தான், மிக்க நன்றி அண்ணன் டியான். புறப்படுவதற்கு முன் தயாராக இருப்போம். டியான் யான் அதற்கு மேல் தங்காமல் லாங் ஹவோசனை ஆழமாக பார்த்துவிட்டு திரும்பினான். ஆனால் அவன் திரும்பிய பிறகு லாங் ஹவோசன் அவனை ஒரு தயக்கமான பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தான் என்பது அவனுக்கு தெரியாது.
லாங் ஹவோசெனின் அறையை விட்டு வெளியேறிய டியான் யான் ஓய்வெடுக்க தன் அறைக்கு திரும்பாமல் லுக்ஸியின் அறைக்குச் சென்றான். லுக்ஸி அங்கு உட்கார்ந்து தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தான். டியான் யானை பார்த்தவுடன் சோபாவில் உட்காரச் சொன்னான். உட்கார், எப்படி நடந்தது என்று சொல். டியான் யான் பதிலளித்தான், எல்லாம் முடிந்தது. என் மைத்துனரின் வணிகக் குழு அரக்கர்களின் மைய மாகாணத்திற்குச் செல்கிறது. அவர்களை பின்தொடர்ந்தால் நிறைய பிரச்சினைகளை தவிர்க்கலாம். வணிகக் குழு ஒரு மாதம் மைய மாகாணத்தில் தங்கி பொருட்களை விற்று வாங்கும். அப்போது நாமும் அவர்களுடன் திரும்பலாம். இந்த பணியின் ஆபத்தை மிகவும் குறைக்கலாம். லாங் ஹவோசெனின் எதிர்வினை என்ன? லுக்ஸியின் கண்கள் மின்னின. டியான் யானின் கண்களில் சற்று இழிவு தெரிந்தது. அவன் ஒரு கவனமற்ற சிறு பையன் மட்டுமே. அவனுக்கு எவ்வளவு வயது? அவனுடைய தனிப்பட்ட வலிமை பெரிதாக இருக்கலாம், ஆனால் பணிகளைச் செய்வது வலிமை மட்டுமே பார்க்காது. ஆனால் அவன் நம் திட்டத்துடன் ஒத்துப்போகிறான். லுக்ஸி அர்த்தமுள்ள பார்வையுடன், லாங் ஹவோசெனின் அதிகாரத்தை படிப்படியாக குறைப்பது நல்லது, ஆனால் நாம் ஒருவருக்கொருவர் எதிராக போகக்கூடாது. நாம் ஒத்துழைப்பில் இருக்கிறோம். நம் இறுதி நோக்கம் நம் குழு மிகவும் பயனடைய வேண்டும். இதில் கவனமாக இரு.